கல்வனின் காதலி அத்தியாயம் இருபத்து நான்கு. கைம்பெண் கல்யாணி. கல்யாணம் ஆன ஒரு வாரத்துக்குள்ளே பஞ்சநதம் பிள்ளை தாம் செய்து விட்டது எவ்வளவு பெரிய தவறு என்பதை தெரிந்து கொண்டார். கல்யாணத்தன்று கல்யாணி மூர்ச்சையாகி விழுந்தபோது அவருக்கு கொஞ்சம் நெஞ்சு திடுக்கிடத்தான் செய்தது. ஆனால் அவள் மூர்ச்சை தெளிந்து எழுந்ததும் அவருக்கு பழையபடி உற்சாகம் ஏற்பட்டது. சௌந்தரிய தேவதையாய் இன்ப விளக்காய் நிலவு வீசும் முகத்தில் நீல கருவிழிகள் ஊசலாட நின்ற கல்யாணி இனிமேல் தமக்கே முழுமையும் உரியவள் என்பதை எண்ணியபோது அவருக்குச் சொல்ல முடியாத பெருமை உண்டாயிற்று. அந்தச் செய்தியை கூரை மீது நின்று கூறி சகலரும் அறியச் செய்ய வேண்டுமென்று அவருக்கு ஆசையாயிருந்தது. கல்யாணத்தையொட்டி அந்த ஜில்லாவிலுள்ள பெரிய உத்தியோகஸ்தர்களுக்கும் பெரிய மனுஷர்களுக்கும் பிரபலமான விருந்து நடத்தினார். அந்த விருந்துக்கு வந்திருந்த பெரிய மனிதர்களை உட்கார வைத்து நடுவில் மாப்பிள்ளையுடன் ஒரு குறு போட்டோ எடுக்கப்பட்டது. அந்தச் சமயம் யாரோ சொன்னார்கள், மணமகனும் மணமகளும் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று. பஞ்சநதம் பிள்ளைக்கும் இது விருப்பமாகவே இருந்தது. அப்படியே அவர் நாற்காலியில் உட்கார்ந்திருக்க கல்யாணி பக்கத்தில் நிற்க ஒரு போட்டோ எடுக்கப்பட்டது. கல்யாணம் நடந்த ஒரு வாரத்திற்கெல்லாம் அந்த போட்டோ தபாலில் வந்தது. அதை பஞ்சநதம் பிள்ளை ஆவலுடன் எடுத்து பார்த்தார். அவருடைய முகத்தில் ஒரு பெரிய மாறுதல் உண்டாயிற்று. எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம் என்பதை அந்த கணமே அவர் உணர்ந்தார். இதற்கு முன்னால் அவர் தம்மை தனியாக கண்ணாடியில் பார்த்து கொண்டிருக்கிறார். கல்யாணியை எதிரே வைத்து பார்த்திருக்கிறார். ஆனால் தம்மையும் அவளையும் சேர்த்து பார்த்தது கிடையாது. இப்போது படத்தில் சேர்த்து பார்த்தவுடன் அவருக்கு பகீர் என்றது. வயதிலும் தோற்றத்திலும் எவ்வளவு வித்தியாசம்! ஐயோ, ஓர் இளம் பெண்ணின் வாழ்க்கையை அநியாயமாய் பாழாக்கி விட்டோமே! இம்மாதிரி அவருக்கு ஏற்பட்ட கவலையை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு இன்னொரு சந்தர்ப்பமும் சேர்ந்து கொண்டது. கல்யாணி தம்முடைய வீட்டுக்கு வந்ததிலிருந்து சிரிப்பதில்லை என்பதை அவர் கண்டார். எந்த குறுநகையைக் கண்டும் குதூகலமான சிரிப்பை கேட்டும் அவர் தம் உள்ளத்தை பறி கொடுத்தாரோ, அதெல்லாம் இப்போது எங்கே? யார் கொண்டு போனார்கள்? அந்த அழகான மிருதுவான கன்னங்களில் இப்போது குழி விழுவதே இல்லையே, அது ஏன்?